எனக்கு வேண்டும்.
பொண்ணு அடங்கல, புள்ளையும் அடங்கல, அது அது திஞ்சிங்குதுங்க.
ஆமா,
எங்கன்னா அடக்குங்குதா? ஒரு பொண்ணு புள்ளைய வளர்த்தா எப்படி இருக்கணும்? அது அது மூளை வீட்டில் உக்காந்து அங்கங்க திஞ்சிங்குதுங்க.
என் புள்ள. ஏய், என் பொண்ணு அடக்கமான பொண்ணுதான்.
பொண்ணு புள்ள சும்மா இருக்குதா? வா திஞ்சிங்குது.
சக்கரை வந்திருக்காரு. எங்க வாடிங்க.
அம்மா என்ன சொல்ல போறீங்க?
நான் என்ன சொல்றேன், நான் வளர்த்த வளர்ப்பு அப்பேற்பட்ட வளர்ப்புன்னு பாக்குறவங்க காரி துப்ப கூடாது. நான் கல்யாணம் பண்ணிக்கலாம், நல்ல கோவில் பொழகுது.
ஐயோ வேண்டாம்மா, திரௌபதி அம்மன் கோயில்.
அதான் திரௌபதி அம்மன் கோவிலா?
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க.
என்னடா திரௌபதி அம்மன் கோயில் அது?
தர்மூர் தான் நினைக்கிற அவரு. அதனால தான் தம்முன்னு உக்காந்துக்கிறார். இவ்வளோ அமங்கலம் நடந்து கூட தர்மூர் அவரு. ஆமா,
ஏய் வா கல்யாணம் பண்ணிக்கோ.
அம்மா நான் உயிரோடு இருந்தாலும் சரி திருமலை மாமா தவிர வேற யாரும் எனக்கு வேண்டாமா.
அடி 5க்கு 15க்கும் தாளக்காரன்
உன் பாட்டலில் பீ வருகிறது. என்ன வருது? உன் பாடலில் பீ வருகிறது.
பிழை பிழை.
அதான் முதல்ல இருந்து பாடு.
5க்கும் 15க்கும்.
இல்ல வேற மாதிரி பண்ண. 5க்கு 15க்கும் தாளக்கார. ஐயோ,
அடி 5க்கு 15க்கும் தாளக்காரன் புரிஞ்சுக்கும்.
மங்கா வித்தவல, தேங்காய் வித்தவல.
வாடிவாயாடி பேயாடி.
இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் காதலிக்கிறது தொப்புளுலையும் பாகல விரல விடுற நீ புள்ள.
அது எங்க ஆயா கத்து குத்துச்சு.
ஒரு பெரிய மனுஷன் பின்னாடி உக்காந்தவங்களாம் பாத்துக்கிறாங்க.
எங்க ஆயா கத்து குத்துச்சு.
நீங்க ஒரு வார்த்தை இல்லை கேக்குறீங்க இல்ல.
அவங்களும் அதான் நேற்று உக்காந்துக்கிறாங்க.
என்னத்துக்கு அவங்க
நான் போய் அவங்களுக்கு தான் நம்ம
ஏய்
அவன் பறந்து பேனார், உன்னை மறந்து பேனாலே நான் பார்த்த போது கண்களிலிருந்து தவந்து பேனாலே அவள் பறந்து பேனாலே. ஐயோ, அவ எங்க போயிட்டாலே? என்னம்மா மா மோ, இங்க பாருமா, பிளீஸ் இங்க பாரு. அவன் ஏன் அதை போட்டு அச்சுந்தான் தெரியுமா? அவன் ஏன் அச்சுந்தான் தெரியுமா?
ஏன்
இல்ல அவன் ஆத்திரம் தாங்க முடியல. ஒரு பொண்ணை போட்டு அடிச்சுங்கிறிய, நான் உன்னை நவுத்து கூடாதான் அத்தை போட்டு அடிச்சுங்கிறான்.
ஆமாடா சொல்லு, உண்மை சொல்லு.
உன்னை நினைச்சு அடிச்சுங்கிறான். யார் தெரியுமா? தெரியல, இந்த பக்கம் தான் போயிருப்பாரு. எங்க போனா பாரு. எங்கு பேனாலோ
இந்த
பிணங்களை மீட்பதற்காக பீமசேனன் கதையோடு அணிந்து கொண்டிருக்கிறார்.
அந்த பொண்ணு பாத்தியா?
துரியோதன மாட்டனா சனிர் கடாசுவான் பையன் அழிஞ்சுங்கிறான். தரணி இந்த நல்ல நேரத்தில் ஊர் நாட்டாமக்காரர் அடியானுக்காக 100 ரூபா கொடுத்திருக்கிறார்.
ஏய், நீ யானை சுத்தி வந்துங்கிற?
அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்ல அருளை தர வேண்டும் என்று நான் ஆண்டவனை கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் கொடுக்கல, கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துங்கிறேன். பாவம் காந்தாரி, என் மகன் சண்டைக்கு போயிருக்கிறானே, என் வயிற்றிலே தானே பெற்றேன் என்று அழுது கொண்டிருக்கிறார்.
இங்க வந்து பட்டுங்கிறா போற நான்
என்ன செய்வது? துரியோதனன் கதறுகிறார்.
கொஞ்சம் லைட்டா அப்படி தூக்குமா குழந்தை.
5 வீடாவது கொடுத்திருக்கலாம், 5 நாடாவது கொடுத்திருக்கலாம், கொடுக்கவில்லை என்று.
ஏய் ரோதனை, ஏன் தலைவலி வீடு பாரு.
பங்காளி சண்டை அப்படித்தான்பா இருக்கான். என்ன ஒரு அடி கேட்டா கொடுக்க வேண்டித்தானே?
எந்திரி மேல எந்திரி.
ஆனா தான் ஊர்ல சண்டையே
இங்க என்ன வேலை? இப்படி வா, இப்படி வா, இப்படி போ, இப்படி போ.
கேஸ்ல விட்டுறானே, இங்க ஊருக்கு
எட்ட எட்ட வந்துருக்கா, எட்ட வந்துருக்கா.
ஏமா அப்படி உயிரை வாங்குற? ஏமா அப்படி உயிரை வாங்குறேன்?
மாட்டிக்கொண்டான் துரியோதனன்.
இது என்ன வேலை?
பீமசேனன் திணறுகிறான்.
இது என்ன வேலை?
கொண்டிருக்கிறது.
கீழே வருவேன், கீழே வருவியா?
அடிடா சணர் கடாசு.
கீழே வருவியா? அம்மா மேல போ.
எங்க அத்தை வந்திருக்கிறாங்க.
ஆ வரட்டும். ஏன் என்ன? ஐயோ கீழே வர, கீழே வருவேன்.
பாவம் அழுகிறான் துரியோதனன்.
வரமாட்டோமா?
இந்த நேரத்தில் கிருஷ்ணன் இங்கு இருந்திருந்தால் மறந்து போய் விழுந்திருக்கும்.
ஆயா அந்த பக்கம் ஓடு. இப்படி வா, இப்படி வா. சிந்தி நசலாம் பண்ணாத என்கிட்ட.
அந்த ஆள் எங்க போனான்னு தெரியலப்பா, திருநாங்க போயிருக்கிறான்.
அங்கங்கறா அப்படி போய் தேடு, இப்படி போய் தேடு.
முருகா முருகா முருகா. ஏனடா
எவ்வளவு நேரம்?
அங்கு துரியோதன் மாட்டிக்கொண்டான்.
என்ன வேலை? கீழே இறங்கி வர முடியுதா?
இருவரும் மாறு வேடத்தில் இருக்கிறார்கள்.
முள்ளு முள்ளா, முள்ளு முள்ளாக்குது, முள்ளு முள்ளாக்குது. கீழே எங்கன்னா வர முடியுதா? வர முடியுது சனின்னு வர முடியுதா என்னால?
கண்ணனோ வந்தான், கண்ணனோ வந்தான், காட்சியை தந்தான்.
போ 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 போ.
கண்ணா
வாடி, எப்படியா அப்படி வா. நான் உங்கிறதே பொம்பளை தானே, நடக்கமா மேல இல்லை.
கண்ணா.
போடி போ.
அங்கு அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். வருகிறார்கள், வெண்கல பூமியை தேடி வருகிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். வெய் முடிங்கள், வந்து விட்டார்கள். இப்போது செணர போகிறார்கள். ஓடி வாருங்கள், வாருங்கள்.
ஏறி உழவாமானி அது ஏமா இன்னும் தலைமுல்ல பின்னா தள்ளுறா, பின்னா தள்ளுறா. டேய் தலை குத்து தள்ளுறா, டேய் தலை குத்து தள்ளுறா, தலை குத்து தள்ளுறா, தலை உள்ள. நல்ல வேலை நீ பேசிக் கொண்டாய், உன் காதலை நான் அறிந்து.
தங்கம்மா போடு, நல்லா போடு போடு.
அவன் மைய
கல்யாணம் பண்ணீங்கன்னா வேணாண்ணா, கம்முனு ஆயா அடிப்பாங்க, அப்படித்தான் அடிப்பாங்க, யாரும் பாசக்கூடாது.
பதில குறுக்க போய்க்குது, நெடுக்க போய்க்குது.
அப்பா தாம்மா சொல்லி கொடுத்தாரு.
ஒப்பன் சொல்லி கொடுப்பான் வித்தக்காரன் அவன்.
வித்துக்காரம்மா என்ன வித்துமா?
அப்பா டைசன் கொடுத்தா
மோ இந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஜாட்டி இல்ல மோ
ஓ அப்ப பாரி பொம்மை உன் கண்ணுல தண்ணி வரும்.
அதெல்லாம் வந்து மாட்டான். ஏதோ வித்துன்னு சொன்னீங்க என்னது?
வப்பன் சொல்லி கொடுத்தான் மைய எப்படி இழுக்கிறதுன்னு.
அவங்க அப்பா வித்தக்காரா? இந்த ஜாட்டி எடுத்து நடிச்சு கிடு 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 ஆடுறாரு அதானே.
ஆ
அப்ப நீ மியூசிக் வாசிப்பியா?
எப்படி
ஒம்பொம்பு ஒம்பொம்பு
நான் ஒண்டி தான் வந்து அந்த மத்தளத்தை எடுத்துக்கின்னு
ஓ மியூசிக்மா அதுல ஒம்பொம்பு.
வேற யாரும் கிடையாது.
ஓ மியூசிக்மா.
கீழே இறங்கி போறேன். ஒருத்தினால ஒருத்தி சொல்லி கொடுப்பா, கத்து கொடுப்பா.
ஆ ஆ
உன் சித்தி சொல்றது கேட்காத, போவாத, வராத, நம்ம ஒரு அடக்கமா வாழற குட்டி.
ஆயா தம்னூர் ஆயா, எங்க அம்மா அது போல பாசாதா என்ன பாசுறா?
அதுல ஒரு ஆயா சொன்னாங்க, என்னானே நினைக்கல. நான் ஆக்சுவலி இப்படி வந்தேன்.
ஆச்சுலின்னா
ஆக்சுவலின்னா பொதுவா இல்லை இல்லை, அதாவது அதாவது
அப்படி சொல்ல வந்தேன். அவங்களுக்கு என்ன தெரியும் ஆச்சுன்னா? அப்படி சொல்லு. அதாவது ஆச்சுலின்னா ஆச்சுலின்னா என்னன்னு தெரியுமா?
டேய் இப்படி வந்தா அப்படி போய்க்கிற, அப்புறம் அங்க போ. ஆனா படுத்துங்கிறது அவங்க பின்னாடி தான் படுத்துங்கிறா. டிசிப்ளின் முக்கியம் ஆயா.
ஆமா டிசிப்ளின் நான் செல்போன்ல மேலே போறாங்களா அதுவா?
அது டிஸ்பிளே.
அப்ப இது டிசிப்ளின். நான் ஒரு எழுத்து மிஸ் ஆகுறேன் பாயிங்களே. டிசிப்ளின்
ஏன் அந்த மாதிரி என்ன வாழ போற? அவனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா ஏன்னா எப்படின்னா அந்த டோரி கண்ண கண்ணுக்கிறவன் தான் கட்டிப்பானான்.
அடியாத பாடு அடியா போடு போடு.
ஏண்டி என்னுடைய மகளை அடித்து
வந்துட்டார் சிப்பூர் சுல்தான் வந்துட்டார். ஓ சிப்பூர் சுல்தான் வந்துட்டார். இப்ப பாரு உன்னை பெடல் எடுப்பு.
யாரு
சிப்பூர் சுல்தான்.
இவரா?
ஆமா உன்னை பெடல் எடுக்க போறாரு. பெடல் எடுக்கிறது என்ன தெரியுமா? ஒரு பத்துல கஞ்சா கட்டு போய்
நீ எதை ஆட்டுறியோ இல்லையோ, ஆனா நல்லா ஆட்டுறப்பா.
அது ஆடினாதான் நல்லது. பரதநாட்டியம் இருப்பாரு. அதை தான் முதல்ல ஆட்டுவாங்க. நான் பாத்துறேன் இங்க போய் வரும் முக்கியம். ஆனா
இல்ல எந்த சக்காலத்து பெத்தா ஒன்னெல்லாம்
எங்க அம்மா என்னை 11 மாதம் சுமந்து பெற்றார்கள். 11 மாதம் சுமந்து பெற்றார்கள்.
10 மாசம் தான் எல்லாருமே
ஒரு மாசம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சிட்டாங்க.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா? எங்க தெருல ஏத்தி ஆயாவை தள்ளி வச்சுக்கிறாங்கம்மா.
சிங்கம் பரம்பரை. நானா அவரு கூட அது மாதிரி தான்.
எங்க போற மாமா?
உன்னை தான் பார்த்துட்டு போறாரு.
ஆய் மாமாய் என்ன?
பாப்பா அங்கதான் உட்காருவாங்க போ. அந்த பை பக்கத்துல
ஆமா, அந்த பை மேலே உக்காந்துட்டு வந்துரு போ. அப்படியே அந்த ஜாக்கெட் கொஞ்சம் கொக்கி கட்டி வந்துரு அப்படியே வரும்போது.
கொக்கி
வாங்க, ஏதோ கேள்வி எழுப்புனீர்களை எழுப்புங்கள்.
என்ன டேய் தரங்கட்டவளே, எதுக்குடி என்னுடைய மகளை அடிச்சு சித்திரவதை பண்ற?
தேவையில்லை அதெல்லாம் பேசக்கூடாது.
வேற என்ன பேச?
என்னவோ அதை மட்டும் பேச. தரம் கட்டவளெல்லாம் பேச. தரம் கட்டவள கிடையாது நானு.
டேய், பெண் என்றால் பேய்க்கு மனம் இறங்கணும், இந்த நாய்க்கு மனம் என்பதே இல்லை.
தரத்தோடு வாழறேன். டேய் என்னடா நாய்க்கெல்லாம் பேசுறான்?
இல்ல, தரம் கட்டவர்னா உன்னை பெருமையாக தான் சொல்லிக்கிறார்.
புரியல எனக்கு.
தரம் என்னன்னா தெரியுமா? ஒரு சமநிலை. இடத்தட்டுக்குதா சமநிலை. தரம் கெட்டதுன்னா கீழே இறங்குது. அப்படின்னா நீ ஒயிட்டாக சொல்லிக்கிறார் உன்னை பற்றி. நீ தப்பா நினைக்காத.
கெட்டவலைன்னா கீழே தான் போறேன்.
ஆமாம், தரம் கெட்டவளே கெட்டவளே.
அதுல என்ன ஆக்சுவலி ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு புரியல.
மோ ஒரு இடத்தட்டுனா எப்பவுமே நம்ம கீழே போகிறதான் வாங்குவோம். அது மாதிரி தான் உன்னை பெருமையாக பேசிக்கிறாரு. நீ கீழே போற, நீ பெரிய ஆளு.
ஐயோயோ, ஏ போடா, ஏய் எங்க போற?
நீ தானே போடாண்ணா.
ஐயோ எப்ப எப்பன்னு போய் தூங்கலாம் இருக்கிறான்டி இவன். எதுக்கு அடிச்சுன்னா ஏண்டி ஏண்டி என் தம்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன பையனடா சவுண்டு? டே
ஏய், என்ன எங்க அம்மா நான் அப்படியேப்பட்ட ஆளாடா? எங்க அம்மா நான் அப்படியேப்பட்ட ஆளாடா? என்ன எங்க அம்மா நான் தேவடி ஆளா? பாசுறாங்க
அப்படிலாம் யாரும் சொல்ல, நீ ஏன் கலராத.
இல்ல சொன்னா
கல்யாணம் பண்ணிக்கிறீ என் தம்பின்னு தான் கேட்டேன். அதுக்கு அவன் என்னென்னவோ பேசுறான்.
டேய், ஏற்கனவே அந்த குடிகார பயலுக்கு என்னுடைய மகளை கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன்ல, ஏன்டி மீண்டும் மீண்டும் என்னுடைய மகளை சித்திரவதை பண்ற?
ஏண்டா நானு பேசுட்டே தான் பேசுவேன்.
எப்ப பார்த்தாலும் குடியா இருக்கு. சரிம்மா, ஒரு பேச்சு முடிவு பண்ணு.
நம்ம நேரத்துக்கு அப்புறம் நான் பேச மாட்டேன்.
ஆ, ஏன் புளி வாங்கி சாப்பிட்டேன்னா ஏன் வாய் கூசுது?
ஐயோ நம்மளுக்கு வாய் கூசுது. நீ கேளு என்ன ஏதுன்னு.
நான் தானே ஏம்மா, நான் நீ பண்றேன் நான் பண்ணிட்டா.
டேய்,
ஐயோ, நீ பண்ணி வைக்கிற நான் பண்ணி வைக்கிட்டா.
என்னத்த பண்ணி வைக்கிற?
இல்லை நீ செய்யற நான் கேட்டேன்.
டேய்,
எல்லாந்தப்பா அவர் வைக்க வர மாட்டார். நான் 3 தாட்டி கேட்டேன் விட்டேன்.
இப்போ ஃபர்ஸ்ட் லாஸ்ட் என்ன சொல்ற?
முடியாது. உன்னுடைய தம்பிக்கு என்னுடைய மகளை கொடுக்க முடியாது. உன்னால என்ன பண்ண முடியும்?
இருந்தாலும்
முடியாதான், ஒரே வார்த்தை தான் இவரு.
ஏமா எப்பவுமே அப்படித்தான்.
சரி அப்படி ஓரமா போக சொல்ல அவனை.
ஆ ஹலோ, ஓரமா போப்பா.
டேய், கட்டிய கணவன்டி நானு.
அவ்வளோதான், உன் மரியாதை தீர்ந்து போச்சு போ. ஒரு பொண்டாட்டினா ஒரு லெவலோடு வச்சுக்கணும். ஓவரா போனால் அவங்க ஓவரா போடுவாங்க. அது ஆகி போச்சு, நீ அப்பால போ.
நான் என்ன சொல்றேன், you respect and take respect.
அப்படின்னா என்னமா?
மரியாதை கொடுத்து மரியாதை.
அது முதல்ல தமிழ்ல பேச வந்தா நான் வெள்ளை காட்சிக்கு அப்புறம் தான் தேக்கராஜுவே தேக்கராஜுவே. இவங்களுக்கும் தெரியும், ஆயாவுக்கு தெரியுமா? நான் ஆயா
நான் என்ன சொல்றேன், அவனை ஓரமா போக சொல்லேன்.
பா அப்படி ஓரமா.
என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாரு என் வீட்டுக்காரு. இதோ மிலிட்டரியிலேருந்து ஆர்மிலேருந்து லீவ்ல வந்துக்கிறாரு எங்க வீட்டுக்காரு.
ஆமாம் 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 ஆமாம். ஆனால் ரிவால் இல்லை உள்ளது.
அதனால என் தம்பி குடிகார குடும்பம், குடிகார குடும்பம். ஆக்சுவலி 100% என் குடும்பம் குடிகார
100னா 100%. 100ன்னா சில பேர் தெரியாதுமா.
குடிகார குடும்பம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இப்ப நான் என்ன சொல்றேன், இவரை பத்தி ஒரு 2 பாயிண்ட் எடுத்து விடுறேன்.
என்ன கலருமா? வெள்ளையா கருப்பா? என்ன பெயிண்ட்? அவரும் ஆர்டிஸ்ட்னு தான் சொல்றாங்க.
ஏ சி, எனக்கு பத்தி எரியுது.
ஏமா பத்தினா எரியுது? என் கை நட்டுமா சுல்லுன்னு இருக்குதுமா வச்சு.
உனக்கு அடிக்கடி மாறும். ஜில்லுன்னு பத்திக்கும் பத்திக்கணும் ஜில்லுன்னா கிளைமேட் மாறும்டா.
ஆனா கிளைமேட் மாற மாற
கிளைமேட் அப்படி போங்கடா. என்ன நடக்கிறீங்க?
வாயில வச்சு எப்படிதான் சமாளிக்கிறாங்க.
உன்னதான்டா
டேய் வாடா போடான்றி ஒரு கட்டிய கணவனை.
கட்டிய கணவனா.
என்ன கட்டணும்? என்ன தாலி கட்டினா? நான் தாலி என்ன தாலி என்ன பண்ண? எத்தனை மூச்சு போட்டுக்கிறேன் நீ? எத்தனை மூச்சு போட்டுக்கிறேன்? யார் போட்டது 3 மூச்சா? யாருன்னா சொல்ல சொல்லலாம். இது வரைக்கும் கல்யாணத்துல யாரும் 3 மூச்சு போட்டதே கிடையாது. ஒரு மூச்சு தான் போடுறாங்க. பின்னாடி நின்னுங்கிறாங்க ஒரு பொம்பளைங்க, அவங்க 2 மூச்சு போட்டுறாங்க. 3 மூச்சு போடுற, 3 மூச்சு போடுறா.
சரி விடு. நான் என்ன சொல்றேன், என் குடும்பம் குடிக்கிறாங்க தாம்மா, இல்லைன்னு சொல்லல. நான் இவரை பத்தி ஒரு சில விஷயம் சொல்றேன். ஏன்னா கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து கேள்வி கேளுங்க, அதுக்குரிய ஆன்சர் நான் சொல்றேன்.
கேளு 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 கேளுங்க
கேளுங்க கேளுங்க, அப்புறமா வந்து என்கிட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிடுவேன் நான். ஆமா, நான் என்ன சொல்றேன்,
மாமா அதுக்காட்டி அம்மா ஏந்து வந்துட்ட கேள்வி இன்னும் அவன் ஆரம்பிக்கல.
ஏ டாபரு,
தேவடியா
நான் என்ன சொல்றேன், என் குடும்பம் குடிக்கிறாங்க இப்போ அதிகமா இல்லை. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுலாம் இல்லம்மா, எடுத்துக்காட்டே கிடையாது. உதாரணம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு நிலத்தை வாங்குறோம்.
ஒரு நாளா ரோடு ஓரமா நடுப்புருவா.
ஆமா,
இல்லம்மா ரோடு ஓரமா நடுப்புருவான்னு கேட்டேன்.
ஏன்
நீ ரோடு ஓரத்தில் நிலத்தை வாங்கிட்டனா இது போல நாடகத்தை வச்சா அவன் திடீர்னு வெயித்த கலக்குதுனா நடுக்கையில் போய் உட்காருவான்.
இல்ல
திபு ஓடுவான், இருட்டில் ஓரத்தில் உட்காந்து ஓடியாந்துருவான். அப்புறம் நாளைக்கு போய் ஏறு ஓட்டணும்னா பண்ணுவான், நாற்று அடிக்குன்னு ஏறு ஓட்ட மாட்டான். ஆனால் நடுப்புருவாங்கன்னா பிரச்சனை கிடையாது நமக்கு.
ஏ டாபர்,
எப்படியா
இது ஒரு எக்ஸாம்பிள்.
நான் சொன்னது எக்கு சாம்பிள் தான்.
இப்போ ஒரு நிலத்தை வாங்குறோம்.
ஆ
நிலத்தை வாங்கினா என்ன பண்ணுவாங்க?
கேளு, அவங்களுக்கே பயிர் வைக்கிறவங்களுக்கு கேளு, விவசாயிகளுக்கு கேளு. இல்லை இல்லை, முதல்ல தண்ணி பாசு விடணும்.
உழுவாங்க. வாய் மூடு வாய் மூடு.
சரி.
உழுவாங்க. ஒரு பயிர் வைக்கலாம், இல்ல ஒரு கோவிலை கட்டலாம், இல்ல ஒரு வீட்டை கட்டலாம்னு உபயோகப்படுத்தணும்.
ம், ஏன்னா அந்த நிலத்தை நம்ம யூஸ் பண்ணணும், அப்படியே விடக்கூடாது.
கண்டிப்பா.
ஒரு வீடோ ஒரு கோயிலோ ஒரு அண்ணன் சத்திரமோ ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஏதாவது ஒன்று கட்டி யூஸ் பண்ணணும்.
ஆமா.
இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு யாருன்னா தெரியுதா? தெரியாது. அந்த நிலம் மாறி தான் இந்த அம்மா. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் அவரு. இப்போ நிலத்துக்கு சொந்தக்காரர் மெட்ராஸ் போடுறான்னா சும்மா விட்டு போடுவாரா? எவனா கூப்பிட்டு குத்து கூப்பிட்டு போடுவார். அவன் ஏறு ஓட்டி பயிர் வச்சுக்குவான். அது போல நான் சும்மா தாங்க குத்து குத்து போ.
தப்பு ஒண்ணு கூட அடிக்க கூடாதுடா, அவன் சரியில்லை.
கரெக்ட். அது
அதுக்குதான் சொல்லுவாங்க, எரமான கடமை எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சானா பக்கத்து வீட்டுக்காரன்.
ஐயோ சூப்பர் பழமை, எனக்கு அது மாதிரியே சொல்லிட்டேன். இரமாரங்காட்டு எங்க வீட்டுக்காரன் இச்சு போட்டாச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரன். அப்போ இரமாரங்காட்டு எஜமா பக்கத்து வீட்டுக்காரன் நானா?
அந்த மாதிரி நல்லவனோ கெட்டவனோ புருஷன் ஆகி போனான்.
மோ பாட்டுமா வசனத்திலே பேச, நல்லவனோ கெட்டவனோ புருஷன் ஆகி.
ஏதோ நல்லவனோ நான் எப்பயோ வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எப்படின்னா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது. நாளைக்கு நீ செத்துட்டுனா யாரா தூக்கமா உங்க புள்ளையா இருக்குது உனக்கு.
ஏய், உன்னுடைய தம்பியை தூக்கின்னு வர 4 பேர் வேணும்.
அப்பா
போய் பாரு, அங்க குடிச்சுட்டு காவாயில விழுந்து கிடக்கு.
இப்போ 4 பேர்லாம் கிடையாதுப்பா வண்டி.
வாயெல்லாம் ஈ முச்சின்னு இருக்கு.
ஹலோ, இப்போல்லாம் 4 பேர்லாம் கிடையாது, ஒரே வண்டி தான், ஒரே கீர் தான், அம்மானு போய் சேரும். இப்போல்லாம் தூக்கி மொத்தலாம் கிடையாது.
அதனால நாளைக்கு ஒரு நல்லது கிடக்குன்னா ஒரு ஆம்பளைங்க போகணும். நாங்க படிச்சிங்க மட்டும் நாங்க என்ன பண்றோம்?
என்ன பண்ணுது என்ன பண்ணுது? ஆ நாளைக்கே ஒரு மகாபாரதம் வைக்கிறாங்கன்னு எல்லாம் காப்பு கட்டிக்கணும்.
இப்படிக்கிறான் பாரு, எப்படி இப்படிக்கிறான் பாரு.
ஆ சூப்பர். நீ இப்படி நிற்க சொல்ல
ஏய், தான்
போறா.
அருணாலத்தை பார்க்குற மாதிரியே சூப்பர்.
என்ற அகம்பாவம் தன்னையே அழித்து விடும்.
ஐயோ நீ வச்சுக்காதடா ஆணவம்.
இந்த அகம்பாவத்தில் அழியாது. ஏய், யாரு ஆனவா?
இல்லை இல்லை, இப்போ என்ன சொன்னாரு தெரியுமா?
ஆணவம் ஏன்டா வச்சுக்கிற?
ஓ ஓ இப்போ என்ன சொன்னாருமா?
யாரு ஆனவா? ஏய்,
ஆம்படியான்னு பாக்குறேன்.
என்னடி நீ?
நீ கீழே பேசாத.
ஏய், பெண்ணென்றால் அடக்கம் வேணும்டி.
அடக்கமாக உள்ளடா டேய்.
யாரு?
இந்த அளவுக்கு நான் ஆனது காரணமே நீ தாண்டா டேய். ஆமாண்டா டேய். உங்கள்கிட்ட என்னடா இருக்குது? வாசல் கிடையாது, போட்டுக்க துணி கிடையாது.
ஆ ஓ அவர் மரத்தில் போய் பாரு, முருங்கை அங்கேருந்து பேசிக்கிட்டு நீ தெரியாத பேசுற.
அடா என்னடா கிருக்காவும், அடா என்னடா கிருக்கா, அடா என்னடா கிருக்காவும், வார்த்தை இருக்கா உண்டாலும் அடிக்கடா பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பாசாங்கு செல்லாதுடா. ஐயோ படிக்க பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா பாசாங்கு செல்லாதுடா. உன் பக்கம் தெரிய போய் இப்போது காட்டுடா.
ஓ சூப்பரியா.
ஏய், அடி பண்பாடற்றவளே, பண்பாடு இன்றி பாதகம் செய்யும் பணத்தாலே யாவும் மறுத்திட நினைக்கின்றார்.
பாதகம் செய்யும் பண்பாடு பாதகம் செய்யும்
பணத்தாலே யாவும் மறுத்திட குணத்தோடு வாழும் குடும்பத்தை அழிக்கும்,
குடும்பத்தை அழிக்கும்
குணத்தோடு வாழும் குடும்பத்தை அழிக்கும் மனம் மாறி பகைமையை
வாழ்ந்தாலும் ஏதும் தாழ்ந்தாலும் ஏதும் வையகம் இது தானடி, வையகம் இது தானடி.
வீழ்ந்தாரை கண்டால் வாழ்ந்தாரை கண்டால்
வீழ்ந்தாரை கண்டால் வாய் விட்டு சிரிக்கும்.
வீழ்ந்தாரை கண்டால் சிரிக்கும், வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும். இல்லாது கேட்டால் ஏளனம் செய்யும், இல்லாது கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால்
வாழ்ந்தாலும் வையகம் இது தானடி, வையகம் இது தானடி.
அடி பாவி பெண்ணாடி நீ. ஏய், உன்னை திருமணம் செய்து வந்தது எதற்காக தெரியுமா?
பாக்குறியா? எதற்காகங்க?
என்னுடைய மகளை நல்ல முறையில வளர்ப்பதற்கு.
வாடா, அவங்கள நான் வளர்த்துட்டா என்ன யார் வளர்க்கறது?
ஏய், சொல்றீ உனக்கு வெட்கமா இல்ல?
வெக்கமால நீ ஆம்பளைன்னு வெளியே வரிய,
திருமண வயசுல ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இல்லைன்னு கேக்குறீ.
ஆம்பளை நீ வெளியே வரிய, பேண்ட் ஷர்ட்டையும் மாட்டிட்டு அப்புறம் என்ன ஆண் ஹான்
ஆம்பளை தாண்டி. ஏய், ஆண் ஆண் தான். நீ என்னடி
வடிவால் மாதிரி வாங்கிறாங்க. ஆனா போய் நித்துமா நித்துமா ஓ நித்துமா மா மா மா
இன்று நீ நாளை ஞாபகம் இருக்கட்டும்.
இன்று என்னடா
மா மா மா
ஏய், என்ன பண்ண போற?
என்ன பிடிக்காத? என்ன இன்று நாளை என்ன இன்று
மா சாப்பிட்டு
ஏய்
நாளை
மோ மோ மோ
அடி அதம்பாக அழிந்தவளே.
இன்று நாளை என்ன?
மோ எப்பவுமே நான் சொல்றது கேரு, ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி அடிச்சா அழுகுறான் பாரு, அவனை அடிக்கலாம் நமக்கு பெருமை. அடிச்ச உடனே நின்னுக்கினே இருக்கிறான் பாரு, அவனை அடிச்சுன்னா உனக்கு தான் வருமை.
எனக்கு இவன் ஆம்பளைன்னு சொல்றதுக்கு அசிங்கமாக்குது குட்டி. ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன் இவ்வளவு நாளா.
நான் தான் பார்த்துங்க அண்ணா, நீ எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணு எனக்கு தெரியாதா? ஐயோ ஐயோ ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ஏ இவனை சிறையில போடு.
ஆ அது
வெளியே இருந்து ஒண்ணும் பண்ணல,
ஆ வா
ஏய் வேணாண்டி,
உள்ள மட்டும் இருக்கட்டும், போட்டு போடு.
வா நீ போயிட்டு போய் வேணாம் பேசாத, சொல்றது கேளு, பேசாத போ, நீ போ போ, அப்புறம் பேசிக்கலாம் போ, நீ போப்பா.
ஏய் வேணாண்டா. ஏய் நான் சொல்றது கேள்றேன். அட பாவி மகளே கலைவாணி, ஐயோ என்னுடைய மகளை விட்டு போக முடியலையே.
போப்பா ஏ விட்றான் பையன் பேசுறேன். அந்த ஆள் போன ஊத வச்சு மாரி இது போய் அவங்க.
வாச மலரா?
ஓ பேசாதம்மா, கல்யாணம் பண்ணிங்கன்னா பண்ண மாட்டேன், என்ன பண்ண சொல்றான்? நீ தான் சொல்லலாம், கல்யாணம் பண்ணி சொல்லலாம். பாவம் இவங்க தம்பி யார் பொண்ணு கொடுப்பாங்க? அண்ணே கல்யாணம் பண்ணி சொல்லு பேசுறீங்க.
ஏன் என்ன அவனுக்கு நான் அழகு இல்லையா?
என்ன எங்க அம்மா நான் தான் சொல்லுவேன், நீங்களா சொல்லாதீங்க.
என்னன்னு?
எப்படி அண்ணா அவன் சொல்றான் போ பாருமா பேசுற ஆயா அண்ணா நீ தூங்கு.
ஏய் என்ன? ஏய் இந்த நாடோடி நாயும் அந்த நம்பர் சிறையில போடு.
ஆ இதோ நான் போடுறேன், போ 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 அட்டகாரி போ போ போ.
உனக்கு நல்லா இருக்குதுடி, நல்லா இருக்குது உனக்கு.
உண்மையிலே சொல்றவாங்க.
இன்னொரு முறை மேல கை வைக்காத,
அப்ப கீ வைக்கிட்டா என்னம்மா?
கைய வைக்காத.
அப்ப கை வைக்காத, கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாதா?
என்னடா நீ ஏன்டா தாலி அறுத்த?
அப்புறம் என்னத்தான் வைக்கிட்டா?
உனக்கு இங்க இல்லடா, அதான் என்ன வந்துக்குதா?
எது?
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்ப கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது, அப்புறம் என்னத்தான் வைக்க?
டேய் என்னடா எதனடா இருக்கிற? நான் கையை வைக்காதன்னு தான் சொன்னேன்.
சரி விடு.
நான் என்ன சொல்றேன்?
ஆ
அவங்களுக்கு நம்ம வீட்டு கதைன்னா சக்கரை பொங்கல் மாதிரி இருக்குது போல இருக்குது.
ஆ சக்கரை போங்களா? இப்போ சாப்பிடாதீங்க, சுகர் வரும்.
உனக்கு தான் சுகம்னா எல்லாருக்கும் வருமா?
ஆ நான் 3.5 கிலோ வாங்கி வச்சுக்கிறேன். எட்டான்டா யாருன்னா ஓணுமா வாங்கிங்க, 1/4 கிலோ வாங்கிக்கோங்க.
ஏச்சி ஏ டாபர்,
எப்படியா? ஆ கம்முன்னு இருமா, சும்மா நீயே காலி காலி போட்டுடுறா.
அதெல்லாம் இல்லடா, ஏதோ இவளை வளர்த்து ஆளாக்கணும், நாளைக்கு சித்தி கொடுமை பண்றான் அந்த பேர் வரக்கூடாதுன்றதால இவளை வளர்த்து ஆளாக்கணும்.
வேற என்ன? கரெக்டுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துமா. ஆ
சரி, இந்த பேர் வச்சு இந்த பொண்ணா அந்த பொண்ணு இப்படிலாம் அடிச்சா வச்சா அந்த பேர் எடுக்கக்கூடாது சாமி.
ஆ ஆ ஆ கரெக்டு கரெக்டு.
என்னதான் நம்மளுக்கு குழந்தை பிறக்கலனாலும் இருக்கிற குழந்தை நல்லா வளர்க்கணும்.
ஓ நீ அப்படி சொல்லாதம்மா, நான் இருக்கு சொல்லாதம்மா. ம் இல்லை சொல்கிறேன், குழந்தை பிறக்கல பிறக்கலன்னு சொல்லாத.
ஏன் என்ன
நான்
என்ன எனி நேரத்துக்கு தாங்கிற
ஓ நான் சாமியார் மாரிம்மா.
சாமியார் மாரி புள்ள கொடுத்துட்டு போவதானே?
ஓ ஓ அவங்களா சொல்லி கொடுப்பாங்க, நான் சொல்லாதே கொடுப்பேம்மா.
போ, அதுக்கு தான் நீ ட்ரை பண்ற. ஓ, அதுதான் எப்போ தூங்குன்னு பார்த்துங்கிற.
இல்லை சொல்கிறேன்.
டேய், அதனால இவ்வளவு வளர்த்து ஆளாக்கணும்.
ஓ சாரு.
இன்னொருத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த கண்ணு தெரியாத பையன்.
ஆ ஆமாம் திருமலா.
அவன் யாரு எவருன்னு கூட தெரியாது. அப்பா யாரு அம்மா யாருன்னு தெரியாது. அனாதை நாயி.
ஆ
குழந்தையா இருக்கும் போது எங்கள் கோயில் இருந்துச்சான்.
ஐயோ
இந்த போனானே பயிர் வைக்காத பையன், அவன் எடுத்து வந்து கொடுத்தா அதையும் வளர்த்து ஆளாக்கணும்.
சரி அதான் சரி.
சரி போனா போகட்டும்.
ஆ
இந்த திருமலன்றவன் எங்கிறான்?
அவன் தானே, அவன் எங்கே இருக்கிறான்னு எனக்கு தெரியும், நான் காட்டுறவன்.
ஆ சீக்கிரம் வா.
போ பா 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 பா.